வணக்கம் வேலூர். நான் கலைஞர் மருத்துவ ஆராய்ச்சி மையம் வேலூர் கண் மருத்துவமனையின் தலைமை மருத்துவர் டாக்டர் சை. இன்றைக்கு மகளிர் தின வாழ்த்துக்களை உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்வதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஏனெனில் ஒரு கண் மருத்துவராக கூறுகின்றேன், 2001, 2005 ஆகிய ஆண்டுகளில் ஒரு தந்தைக்கு கண் மருத்துவ சிகிச்சை செய்யும் பொழுது அங்கே அந்த தந்தைக்கு உதவியாக 2 நாட்கள் 3 நாட்கள் அவருடைய மகள்தான் இருப்பார். மகன் வருவார், பில் கட்டுவார், சென்று விடுவார். இது 2001 முதல் 10 வரை இருந்த நிலவரம். ஆனால் இப்பொழுது 2020க்கு பிறகு பார்க்கிறேன், மகள் வருகிறார், தந்தையை அழைத்து வருகிறார், அருகில் இருக்கிறார், பில்லும் அவரே கட்டுகிறார். அந்த அளவுக்கு பெண்களுடைய வளர்ச்சி, தன்னிறைவு, சுதந்திரம் தமிழகத்தில் வளர்ந்துள்ளது. இதே போல மகளிர் அனைவரும் தங்களுடைய வாழ்வில் அனைவருக்கும் உதவியாக இருக்கக்கூடிய தாயுள்ளம் கொண்டவர்களாக என்றைக்கும் தொடர்ந்திட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு ஆணாக நான் ஏன் உங்களுக்கு நன்றி கடன் பட்டுள்ளேன் என்றால், பிறக்கும் பொழுது நம்மை வரவேற்றது தாயாக ஒரு பெண், அறிவை ஊட்டி வளர்க்கும் பொழுது ஒரு ஆசிரியராக எங்களோடு இருந்தது பெண், வளர்ந்து விட்டதாக நாங்கள் நினைத்து கொண்ட பொழுது காதலாக வந்தவள் பெண், வளர்ச்சிக்கு வித்திடும் வகையினில் மனைவியாக நம் அருகில் இருந்தவள் பெண், வயதாகி போன போது உறுதுணையாக இருக்க மகளாக, மருமகளாக, மனைவியாக, தாயாக, தோழியாக எங்களோடு இருப்பவர் பெண். இந்த நேரத்தில் மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளும் இதே நாளில் மனைவியருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏனென்றால் டேக் கேர் என்று சொன்னால் அவள் கேர்ள் ஃப்ரெண்ட், உண்மையிலேயே டேக் கேர் செய்தால் அவள் மனைவி. ஆகையினால் மனைவியர் அனைவருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். தாயார்கள் அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல தந்தை எவ்வளவு பெரியவராக இருந்தாலும் 1 வயது 2 வயது ஆகும் பொழுதே அந்த தந்தைக்கு தாயாக மாறக்கூடிய மகள்களாகிய உங்கள் அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் வேலூர். நான் ஆர் கோதண்டபாணி, பவர் ஹவுஸ் டெக்னாலஜிஸின் உரிமையாளர். நாங்கள் யூபிஎஸ், சோலார், பேட்டரிஸ் இது போன்ற எனர்ஜி சம்பந்தப்பட்ட பொருட்களை விற்பனை விநியோகம் செய்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய நிறுவனத்தின் பெயர் பார்த்தீங்கன்னா பவர் ஹவுஸ் டெக்னாலஜிஸ், அதாவது பவர் இருக்கும் இடம் என்று என்னுடைய அரிமா நண்பர்கள் அனைவரும் கூறுவார்கள். அதுபோல் உண்மையாகவே பார்த்தீங்கன்னா நாட்டிற்கும் வீட்டிற்கும் பவராக இருக்கிறவர்கள் பார்த்தீங்கன்னா மகளிர் மட்டுமே. இன்று உலக மகளிர் தினம். அந்த தாயாகவும் தாரமாகவும் மகளாகவும் இருந்து ஒரு வீட்டையும் நாட்டையும் காக்கின்ற மகளிருக்கு இன்றைய மகளிர் தின நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்வதில் பற்றற்ற மகிழ்ச்சியையும் பெருமையும் அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் வேலூர். The force that guides the stars guides us too. எல்லோருக்கும் இனிய வேர்ல்டு உமன்ஸ் டே செலிப்ரேஷன்ஸு. இன்றைக்கி வந்து Lions Club of Vellore Smart City வந்து ரொம்ப அருமையாக இந்த ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 300 ஸ்டூடெண்ட்ஸ் ஃப்ரம் டிகேஎம் காலேஜ் வந்து marathon awareness for cancer awareness, கேன்சரை தவிர்க்க முடியும், அதை விட எப்படி வாழலாம், அதை எப்படி போக்கலாம், எல்லா இதுவும் வந்து இங்கே இப்போ நிகழ்ச்சி நடந்தது. அதே சமயத்தில் போதைப் பொருட்களோட தவிர்ப்பது எப்படி, அது நமக்கு தெரிஞ்சவங்க யாராவது அதில் இன்வால்வ் ஆகியிருந்தாங்கன்னா அதை எப்படி அவங்கள நார்மலைஸ் இது கொண்டு வர முடியும், இதை பற்றிலாம் பேசப்பட்டது. யோகா என்பது மனசு, உடம்பு ஒன்றும் ரெண்டுத்துக்கும் சேர்ந்த ஒரு சிகிச்சை முறையாகும். அதை ஒழுங்காக நீங்கள் பண்ணிங்கன்னா கேன்சரும் வராது, போதையோட அடிமையாகவும் எப்பவுமே ஆக முடியாது. அது எப்படின்னு கேட்கறதுக்கு என்னோட பேர் சக்திவேல், Chief Counsellor of Cosmic Yoga Studios. 24 மணி நேரம் 365 நாள் என்னை தொடர்பு கொள்ளலாம். அதுக்கான வழிமுறைகள் எல்லாமே சொல்லப்படும். நன்றி, நமஸ்காரம்.